வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பியூர் காட்டன் சாரீ. இது செட்டிநாடு காட்டன் சாரீ. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஆனால் ட்ரெண்டிங்கான ஒரு சாரீ. இந்த சாரியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இது செட்டிநாடு காட்டன் அப்படிங்கிறது. இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி இதில் செக்குடு சாரீ, பெரிய செக்குடு சாரீ இருக்குது, சின்ன செக்குடு சாரீ இருக்குது, மீடியம் சைஸ் செக்குடு சாரீ இருக்குது, பிளெயின் சாரியும் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸு கிடையாது. அதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன கலர் இருக்கோ அந்த எல்லா கலரும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரியில் உங்களுக்கு பார்டர் டிசைன் கண்டிப்பாக மாறும். அதை நீங்கள் பார்த்துட்டு கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இது கூட மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்கிறது ஜக்காட் ப்ளவுஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா கலம்காரி ப்ளவுஸ் இருக்கும். ரெண்டும் மாறி மாறி இருக்கும். நீங்கள் அதையும் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீ மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் வந்து ஒரே டிசைனில் வேறு வேறு கலரில் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியோ பிடிச்ச டிசைனாக மிஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால தான் இது எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதாவது ட்ரெடிஷ்னலான சாரீ தான், ஆனால் ட்ரெண்டிங்கான ஒரு சாரீ இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ மட்டும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ இந்த இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடியிலேருந்து தான் வந்துட்டுருக்கு. இது நிறைய சேல்ஸ் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல், பார்க்குறதுக்கு சிம்பிளாக ஆனால் சூப்பராக இருக்கும், கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. இந்த சாரீ மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீ. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் பண்ணி அயன் பண்ணி நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெகுலராக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா அப்படி தூக்கி போட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ.
இது வந்து சம்மரில் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா கிளைமேட்லேயும் இந்த சாரியை வேர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த சாரீ வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறது, அவங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு சாரியை பற்றின வேறு அப்டேட்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். ஒவ்வொரு சாரியும் அதில் கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.